ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1877 தாது வருட பஞ்சம் அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகம் இந்தியா ஃபுல்லாக அந்த டைமில் நடந்த பஞ்சத்தை பற்றி வந்து பேசுது. முக்கியமாக தமிழ்நாட்டில் பஞ்சம் எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுச்சு அப்படிங்கிறத வந்து பேசுது. தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து மாவட்டங்களையும் எவ்வளோ மக்கள் இறந்தாங்க என்னங்கிறத. எனக்கு தெரிஞ்சு இது தாது வருட பஞ்சம்ங்கிறத தாண்டி பிரிட்டிஷால் கொலை செய்யப்பட்டனர் அப்படிங்கிறத சொல்கிறத வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து நம்மளை வந்து ஆட்சி பண்ணாங்கங்கிறது எல்லாம் தெரியும். அதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய உழைப்பு சுரண்டலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க அங்கிருந்து வந்தது வணிகம் செய்ய வந்தாங்க. வணிகம் செய்ய வந்து வந்து அவங்களோட கையை வந்து ஓங்கி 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 மக்களை வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் ஒரு கட்டத்தில் வந்து விளைவிக்க வந்து சொல்கிறாங்க. பணப்பயிர்கள்னு சில பயிர்கள் இருக்கும், பருத்தி அந்த மாதிரி சில பயிர்களை மட்டும்தான் அவங்க வந்து விளைவிக்க சொல்கிறாங்க. அதனால் ஓராண்டு 2 ஆண்டுகளுக்கு பின்பு வந்து மழையும் இல்லை. ஸோ அதனால் பஞ்சம் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுது. ஆனாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து கேர் பண்ணிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மக்கள் வந்து இறக்குறாங்க, பசியில் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. அதையும் அவங்க வந்து கேர் பண்ணிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் லட்ச லட்சமாக தமிழ்நாட்டில் வந்து மக்கள் வந்து இறந்துக்கிட்டே இருக்காங்க. பசிக்காக வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு வர்ற வழியிலேயே வந்து இறந்துடுறாங்க. சில குழந்தைகளை வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த குழந்தைகளை வந்து புதைக்கிறதே இல்லை. அந்த புதைக்காத குழந்தைகளை வந்து நாய் நரிகள் வந்து சாப்பிடுது. ஸோ அந்த எலும்பு கூட வச்சு தான் அவங்களே கண்டுபிடிக்கிறாங்க இது இறந்து போனது குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா குழந்தைகளை விற்று அதில் வர காசை வச்சு அவங்களோட வாழ்க்கை நடத்துகிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து மனிதர்களே மனிதர்களை வந்து சாப்பிட்ற மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து நடந்திருக்கு. இது வந்து பெங்களூரில் நடந்த ஒரு நிகழ்வு. ஸோ இது எல்லாமே வந்து இந்த புத்தகத்தில் வந்து ஒரு டாக்குமெண்ட்டாக வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அருமையான புத்தகம். தமிழ்நாட்டில் வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு வறுமையான காலம் அப்படின்னா கடைசியாக நடந்த லாக்டவுன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்தால் வறுமையால் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டால் வந்து கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டு. கிட்டத்தட்ட இதிலிருந்து மீண்டு வரத்துக்கே 3-4 கிட்டத்தட்ட 3-4 வருடங்கள் ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோ பெரிய கொலைகள் வந்து நிகழ்ந்திருக்கு. மக்களுக்கு மக்கள் மீது வந்து ரொம்ப வெறுப்பு ஏற்பட்டு அடிச்சுக்கிட்டு சாப்பாட்டுக்காக அவ்வளோ பெரிய ஒரு துன்பங்களை வந்து துன்பங்களையும் வறுமைகளையும் கொடுமைகளையும் வந்து அனுபவித்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட ஒரு 100ல் ஒரு 70% வந்து தமிழ்நாட்டில் எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ மக்கள் இறந்தாங்க, மாதம் கணக்கில் எப்படி இறந்தாங்க, ஒரு வருடமாக சாட் போட்டு பார்க்கும்போது எவ்வளோ இறந்துருக்காங்க, கடந்த வருடத்தை ஒப்பிடும்போது இந்த வருடத்தில் எத்தனை மக்கள் வந்து இறந்துருக்காங்கங்கிறத வந்து ரொம்ப அழகாக நேர்த்தியாக புரியும்படி வந்து இந்த புக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பாக எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட வரலாறை தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. இப்போ கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்திருக்குங்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை பற்றி யாருமே பேசலைங்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. இப்போ நிறைய இயக்குநர்கள் வந்து நிறைய புத்தகங்களை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நம்மளோட வரலாறை வந்து யாருமே என்ன சொல்லவே மாட்டேங்கிறாங்க. சொல்ல வேணாம், இந்த மாதிரி புக் இருக்குது படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதையாச்சும் சொல்லலாம். ஆனால் யாருமே வந்து சொல்லவே இல்லை. அது எனக்கு ஒரு ஆதங்கமாக இருந்துச்சு. அதுவுமே பசியால் கொடுமையால் இவ்வளோ மக்கள் வந்து அதுவும் தமிழ்நாட்டில் வந்து இறந்துருக்காங்கும் போது என்னால் ஏற்றுக்கவே முடியல. அந்த பீரியடில் வந்து நிறைய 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 எப்படி சொல்கிறது, இதில் வந்து ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இந்த மக்கள் இந்த மாதிரியான மக்கள் இவ்வளோ மக்கள் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் ஒரு அப்ராக்சிமேட்டாக இவங்க சொல்கிற ஒரு கணக்கு தான். ஆனால் நிறைய இடத்துல நிறைய மரணங்கள் வந்து நிகழ்ந்தது வந்து அவங்க வந்து லிஸ்ட்டில் எடுத்துக்கவே இல்லை. முக்கியமாக இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரிகள் செஞ்ச தப்புனால மட்டும்தான் இவ்வளோ பெரிய வந்து மரணங்கள் நிகழ்ந்ததுக்கான ஒரு சான்று அப்படின்னு சொல்லலாம். சான்றுன்னு சொல்லலாமா என்னன்னு தெரியல. அதிகாரிகளோட கேர்லெஸ், அவங்க யாருமே பெருசாக வந்து இது பண்ணவே இல்லை. இந்த மாதிரியான 1877லேருந்து 1879 வரைக்கும் இவ்வளோ பெரிய வறுமை வந்து நிகழ்ந்துட்டுருக்கு. ஆனால் இந்த பீரியடில் வந்து டெல்லியில் லண்டனில் இருக்க ஒரு பெண் அதிகாரியை வந்து இங்கே வந்து நியமனம் பண்ணுறதுக்காக அவ்வளோ பெரிய முன்னேற்பாடுகள், தங்கம் மூலாம் பூசப்பட்டு அவ்வளோ வரவேற்கப்பட்டு அவ்வளோ கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இந்தியா ஃபுல்லாக அங்கங்கே வந்து மக்கள் வந்து வறுமையால் வந்து இறந்துக்கிட்டே இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? இதெல்லாம் படிக்கும்போது என்னால் ஜீரணிக்கவே முடியல. அவ்வளோ என்னடா இவ்வளோ பெரிய கொடுமை வந்து நிகழ்ந்திருக்கு, இது யாருமே வந்து அட்ரஸ் பண்ணவே இல்லையே. அதே மாதிரி இந்த புத்தகத்தை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பீரியட் டைமில் இருந்த ஒரு ஆங்கிலேயர் தான் வந்து எழுதியிருக்கார். லண்டன்லேருந்து இங்கே வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு சர்வைவல், இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குங்கும் போது அதை பார்த்துட்டு தான் அவர் வந்து எழுதுறார். அதை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. ஸோ அதுக்கான புகைப்படமும் நம்மகிட்ட இருக்குது. இதை பற்றி நீங்கள் நிறைய ரிசர்ச் பண்ணிங்கன்னா 1877 தாது வருட பஞ்சம் அப்படின்னு போட்டிங்கன்னா இதை பற்றியான எக்ஸ்பிளனேஷன் வந்து அவ்வளோ இருக்குது. சில ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கொடுமையாக இருக்குது. அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்ததுக்கான ஒரு ஒரு படிக்கும்போது அவ்வளோ வறுமையில் இருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி நில்லுங்க, இப்படி போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து அது இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல்னு பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ அந்த ஃபோட்டோவுமே இல்லைன்னா இதெல்லாம் நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அதெல்லாம் வந்து லண்டன் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி திரும்ப அவங்க வந்து ஒரு ஆக்ஷன் எடுத்து அவங்க நிறைய உதவிகள் செஞ்சு அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரெக்டாக மழையும் பெஞ்சு இதுலேருந்து வெளியே வந்து மக்கள் வந்து சர்வை பண்ண தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ எனக்கு வலிமிகுந்த ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். 1877 தாது வருட பஞ்சம். சப்போஸ் இந்த புத்தகத்தை பற்றியான வேறு ஏதாவது தகவல்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம். இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரியான புத்தகங்கள் இருக்குது அப்படின்னாலும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த புத்தகத்தில் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குஞ்சரத்தம்மாள் அவங்க வந்து மதுரை, ஆக்சுவலி இந்த புக்கு எனக்கு அறிமுகமானது இவங்க மூலியமாக அப்படி தான். குஞ்சரத்தம்மாள்னு சொல்லிட்டு அவங்களோட ஹிஸ்ட்ரியாக சம்திங் ஒரு பேராகிராஃபாக படிக்கும்போது எனக்கு அப்போ தான் இந்த பஞ்சத்தை பற்றி படிக்கணுமேனு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது எனக்கு இந்த புத்தகம் வந்து அறிமுகமாகுது. 1877 தாது வருட பஞ்சம்னு சொல்லிட்டு. குஞ்சரத்தம்மாள்ங்கிறவங்கன்னா மதுரையை பேஸ் பண்ணி இருக்கும்போது அவங்க வந்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. தன்னோட வீடை விற்று அதில் வர காசை வச்சு ஒரு ஒரு பர்டிகுலர் டேட் வரைக்குமே மக்களுக்கு வந்து உணவு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவங்களே சாப்பாடு இல்லாமல் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அது மூலியமாக தான் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு புக் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புக்கு படித்ததுக்கப்புறம் தான் எனக்கு இன்னும் பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மனிதர்களே மனிதர்களே சாப்பிடும் அளவுக்கு குழந்தைகளை விற்று நிறைய பிணங்களை வந்து புதைக்காம மேலேயே, எப்படின்னா முழுசாக புதைக்காம பாதிக்கு பாதி புதைச்சிட்டு அதை வந்து நாய்கள் நரிகள்லாம் வந்து பறித்து தின்று மழையும் பெய்யாமல் கொடுமையிலும் கொடுமை, பெரும் கொடுமை, வறுமைங்கிற மாதிரி இதெல்லாம் படிக்கும்போது தான் அந்த பழமொழியே வந்திருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த புத்தகம் வந்து ஆன்லைன்லேயுமே இருக்குது, ஆர்டர் போட்டு படிங்க. இல்லை வேறு ஏதாவது இந்த புத்தகத்தையான தகவல்கள் வேணும்னாலும் சொல்லுங்கள். அதை பற்றி தனியாக இன்னொரு வீடியோ கூட நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ கண்டிப்பாக நம்மளோட வரலாறை தெரிஞ்சிக்க 1877 தாது வருட பஞ்சம் கண்டிப்பாக படிக்கக்கூடிய ஒரு புத்தகம். டாக்குமெண்ட்டாக இருக்கனால வந்து படிக்க முடியாதுங்கிறதெல்லாம் இல்லை, அதை அழகாகவே கொண்டு போயிருப்பாங்க. இங்கிருந்து இங்கே தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்குமே அப்புறம் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்குமே, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க மூலியமாக அப்பயுமே பிரச்சனை இருந்திருக்கு, இப்பயுமே பிரச்சனை இருக்குது. ஸோ அதை வந்து அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. எல்லாமே ஆவணப்படுத்தி அதெல்லாம் வந்து ரொம்ப கரெக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் படிங்க. இதில் வேறு ஏதாவது தகவல்கள் இல்லை வேறு ஏதாவது புத்தகம் படித்து அதை பற்றி சொல்லுங்கனாலும் அதை பற்றி நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.